KVM ARUPADAIAPPAN BUILDERS சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பேட்டுன்ற லொக்கேஷனில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு டிசைன் ஒர்க் பண்ணி அதுக்கு பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு போர்வெல் வந்துடும். அதுக்கு ஒரு மேனுவல் கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோலேயே வாலில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். மெயின் டோரை பொறுத்த வரைக்கும் டீக் வுட் தான். கஸ்டமருக்காக நம்ம வந்து விநாயகர் டிசைன் கேட்டிருக்காங்க. விநாயகர் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஹாலில் வந்து வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ஒன்று வந்துடுது. ஹாலில் ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பூஜை கபோர்ட் யூனிட்டும் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா ஹால் வால்லேயே வந்துடும். கிச்சனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் தான். கிச்சனோட மேடை பார்த்தீங்கன்னா கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கிச்சனோட வால்ஸுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்கோம். கிச்சன்லேயும் ஒரு கபோர்டு ஒர்க் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். கிச்சன்லேயே வந்து மோட்டருக்கான சாட்ரு பாயிண்ட்டும் வந்துடும். வாஷ் பேஷன் ஒன்றும் கிச்சனில் வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. பெட்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 12க்கு 10ன்ற சைஸில் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூமில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட் தான். டோர் பார்த்தீங்கன்னா பிவிசியில் நம்ம ஒரு பூ டிசைனில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷவர் செட் எல்லாமே நம்ம இந்த பாத்ரூமில் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹீட்ரு பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் ஒரு லேஃப்டருக்கு ஒரு கபோர்டுக்கு வந்துடும். பெட்ரூமோட டோர் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் டிசைனர் டோர் தான் பண்ணியிருக்கோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸு கீழே காமன் பாத்ரூம் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து இந்தியன் கிளாசெட் கொடுத்துருக்கோம். டோட்டலாக வீட்டோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை வேப்பம்பேட்டுன்ற லொக்கேஷனில் வீடு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வேப்பம்பேட்டில் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ்லேருந்து அவைலபிள் இருக்குது. உங்கள் டேஸ்ட்டுக்கு வீடுங்க கட்டணுன்னாலும் லேண்டில் புக் பண்ணி கட்டலாம். நன்றி, வணக்கம்.